எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலைதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரே ஒரு சிறிய பரபரப்பான செய்தியை குறித்த இந்த காணொலி. thuglak பத்திரிகையுடைய ஆசிரியர் s Gurumurthy சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசியிருக்கிறார். தமிழக அரசியலிலே வந்து அந்த பேச்சுக்கள் பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணிக்கான கதவை முற்றிலுமாக மூடிவிட்டதாகத்தான் சொல்ல வேண்டும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. பல கருத்துக்களை அவருடைய வருடா வருடம் thuglak பத்திரிகை ஆண்டு விழா நடத்தி அதிலே வந்து வாசகர்களை அழைத்து அதிலே வந்து துக்ளக்குடைய ஆசிரியர் பேசுவது என்பது பல ஆண்டுகளாக நடந்து கொண்டு வந்திருக்கிற ஒரு விஷயம். இதற்கு முன் பத்திரிகை ஆசிரியராக இருந்த சோ அவர்கள் வந்து அரசியலில் வந்து மிகப்பெரிய வித்தகர், பல அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் நெருக்கமாக இருந்தவர். அதெல்லாம் மட்டுமல்லாமல் பேச்சு சாதுரியம் மிக்கவர். அதாவது என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எதிரிகளை கூட தாக்கி பேசும்பொழுது அவர்கள் ரசிக்கும்படியாக பேசுவதிலே வந்து சோ ராமசுவாமி மிகப்பெரிய ஒரு வித்தகராக இருந்தார். ஆனால் குருமூர்த்தியை பொறுத்தவரை சோவிற்கு பிறகு thuglak பத்திரிகை ஆசிரியராக பொறுப்பேற்றாலுமே கூட சபை நாகரிகம் அல்லது இங்கிதம் என்பது குருமூர்த்தியுடைய பேச்சுக்களில் பெரிதாக இருப்பதில்லை அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒவ்வொரு தடவை அவர் இந்த மாதிரி பத்திரிகையாளரிடம் பேசும்பொழுதோ இல்லை இது போன்ற சபைகளிலே பேசும்பொழுது வந்து அவர் தெரிவிக்கும் கருத்துக்கள் பிறரை புண்படுத்துவதாக இருக்கின்றன என்பது மட்டுமல்ல, இப்போ ஒருவரை நம்ம பலரை சந்திக்கிறோம். அந்த பல அரசியல் சந்திப்புகளாக இருக்கலாம், தனிப்பட்ட சந்திப்புகளாக இருக்கலாம். அந்த சந்திப்புகளில் நடந்ததை வந்து எதை வெளியே சொல்ல வேண்டும், சொல்லக்கூடாது என்ற ஒரு நாகரிகம் இருக்கிறது. அது மிக மிக அவசியம். குறிப்பாக அரசியல் களத்திலே அரசியல் எதிரிகளாக இருந்தாலுமே கூட அரசியல் மேடைகளிலே ஒருவர் ஒருவர் கடுமையாக தாக்கி கொண்டு பேசுவார்களே தவிர, தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் வந்து தனிப்பட்ட முறையிலே சந்திக்கும் பொழுது அவர்களுக்கிடையே உள்ள ஒரு நட்பு அப்படிங்கிறது வேறு விதமாக எல்லோரும் பாராட்டும் விதமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. அந்த கலாச்சாரம் தமிழகத்திலே வந்து பெரிய அளவில் இருக்கிறது. ஆனால் குருமூர்த்தியை பொறுத்தவரை ஒவ்வொரு முறையும் அவர் பேசும்பொழுதும் வந்து சபை நாகரிகத்தை கருத்திலே கொள்ளாமல் மட்டுமல்ல, ஒரு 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 பிரைவேட் டீடைல்ஸ் ஆஃப் கான்வர்சேஷன், ஒருவரிடம் தனிப்பட்ட முறையிலே வந்து இப்போ நானும் நீங்களும் சந்தித்து தனிப்பட்ட முறையில் பேசிக்கொண்டால் அந்த கருத்துக்களை நாம் பொதுவெளியில் தெரிவிப்பது என்பது கிட்டத்தட்ட ஒரு நம்பிக்கை துரோகம் அந்த உறவு முறைக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தான் எப்போதுமே குருமூர்த்தி தெரிவித்து வந்திருக்கிறார். அப்படியாக கடந்த சட்டமன்ற தேர்தல் அந்த தேர்தலை சுற்றிய நாட்களிலே மாதங்களிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் edappadi palanisamy அவர் சந்தித்து பேசிய விவரங்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப வந்து அவருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலர் edappadi palanisamy நடந்த பேச்சுவார்த்தை என்ன என்பதும், அந்த பேச்சின் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து இவர் அனலைஸ் பண்ணதில், ஆய்ந்து பார்த்ததிலே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் சாதுரியம் இல்லை, தேர்தல் சாதுரியம் இல்லை போன்ற பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாஜக காரர்களுக்கு வந்து edappadi palanisamy தரப்பில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட அரசியலிலே, தமிழக அரசியலில் வந்து மிக மிக மூத்த ஒரு உறுப்பினர் edappadi palanisamy அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒரு வட்டச் செயலராக தொடங்கி தமிழக முதலமைச்சர் வரை வளர்ந்து இன்றைக்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறார். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அரசியல், அவருடைய அரசியல் பயணம் நீண்ட நெடிய பயணம். அந்த அத்தனை நீண்ட அரசியல் பயணம் செய்தவரை பற்றி தனிப்பட்ட விமர்சனத்தை இப்படி ஒரு பொதுமேடையில் வைப்பது என்பது மிக மிக ஒரு அநாகரிகமான செயல் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. நம்ம இந்த சேனல் வந்து பல விதமான காணொலிகளை போட்டிருக்கோம். ஒரு சில காணொலியில வந்து annamalai போற்றுகிறோம், ஒரு சில காணொலிகள் வந்து annamalai செய்வது சரியில்லை என்று சொல்கிறோம். அதை வந்து என்னன்னாக்கா அவருடைய செயல்கள் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை தவிர தனிப்பட்ட முறையிலே அவருடைய அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து தாக்கி பேசுவதோ இல்லை தரம் தாழ்த்தி பேசுவது என்பது என்றைக்குமே நாம் செய்வது கிடையாது. அப்படி செய்வது வந்து ஒரு நாகரிகமே கிடையாது, ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்தால் குருமூர்த்தி உடைய இந்த பேச்சு உறுதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி பாஜகவின் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை, அவர் அந்த கனவை முற்றிலுமாக அடைத்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதுல சுவாரஸ்யமான என்ன விஷயம் நடக்கும், இப்பொழுது annamalaiயுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, அவர் பேசுற அவருடைய சொந்த கருத்து, குருமூர்த்தி பேசியது வந்து thuglak மேடையில் பேசுவது வந்து குருமூர்த்தியுடைய சொந்த கருத்து, அதுக்கு வந்து பாஜக பொறுப்பேற்க முடியாது, பாஜகவை பொறுத்தவரை இந்த கருத்துக்கும் எங்களுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை என்று ஒரு நிலை எடுத்தால் கூட பல சந்தர்ப்பங்களிலே வந்து RSS மற்றும் பாஜக இயக்கத்திற்கு தான் நெருக்கமானவர் என்பதை பல முறை குருமூர்த்தி காட்டி கொடுத்திருக்கிறார். அது ஊரறிந்த விஷயம். நீங்க வந்து இன்னைக்கு கூகுள் இணையதளத்துல போயிட்டு வந்து குருமூர்த்தியை பத்தி நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா முதல் எடுத்தோடனே வருவது குருமூர்த்தி எப்படி RSS வந்து அரசியலிலே வந்து அரசியலில் அவர்களுடைய பயணம் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் ஏன் வந்து மேலும் மேலும் இந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ் நடைமுறை அரசியலுக்கு வர வேண்டும், RSS வந்து எப்படி வந்து பாஜகவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணுங்கிறது பல கட்டுரைகளை பல ஆய்வுகளை செய்து RSS மிக நெருக்கமாக இருப்பவர் குருமூர்த்தி. அதே போல மத்திய அமைச்சரவையில் உள்ள பிரதம மந்திரி நரேந்திர மோடி ஆகட்டும், இல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகட்டும், ராஜ்நாத் சிங் ஆகட்டும், அது போன்ற பாஜக மூத்தவர்களிடம் மிக மிக நெருக்கமானவர் குருமூர்த்தி என்பது கிட்டத்தட்ட ஊரறிந்த விஷயம், கூகுள் அறிந்த விஷயம், கூகுள் அறிந்த ஊரறிந்த விஷயம்தான். அப்படி இருக்கும்பொழுது அவ்வளவு பாஜகவுக்கு நெருக்கமான நபர் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு வந்து பாஜகவுடைய கருத்தாகத்தான் இருக்க முடியும் தான் எல்லோரும் எடுத்துக்கொள்வார்களே தவிர உறுதியாக அது வந்து குருமூர்த்தியுடைய தனிப்பட்ட கருத்து என்று யாரும் இங்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதை முக்கியமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது தமிழக பாஜகவை பொறுத்தவரை இது ஒரு முட்டாள்தனமான ஒரு நகர்வு. குருமூர்த்தியோட பேச்சு வந்து முழுக்க முழுக்க ஒரு முட்டாள்தனமான ஒரு நகர்வு அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அதிமுக வந்து பாஜகவுடைய கூட்டணி தேவையா இல்லையா என்பது, அதுல பல விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று, அதிமுக வந்து முஸ்லிம் வாக்குகள் தங்களுக்கு வேண்டும் என்றால் பாஜக தங்களோடு இருக்கக்கூடாது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அதனால் பெரிய அளவில் அவர்களுக்கு ஆர்வம் இல்லைங்கிறது ஒன்று. ஆனால் அதே வேளையிலே வந்து குன்றி வருகின்ற குறைந்து வருகின்ற அதிமுக ஓட் ஷேர், அவங்களுடைய வாக்கு வங்கி 20% வந்தது கீழே. அந்த வாக்கு வங்கி இப்படியே இருக்குமானால் உறுதியாக தனியாக அவர்களால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. அதாவது இதுல ஒரு சிலர் அதிமுக என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை இருக்கிறது. அந்த எதிர்ப்பு அலை உறுதியாக வந்து 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வந்து திமுகவை ஆட்சியிலிருந்து தூக்கி எறியுங்கிறது பலர் அதிமுகவில் கருதுகிறார்கள். ஆனால் சிலர் இது வந்து அப்படி வந்து ஓவர் கான்பிடண்டா தேர்தலை சந்திக்க முடியாது, உறுதியாக கூட்டணிகள் தேவை என்று ஒண்ணு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் தமிழக வெற்றி கட்சியோட கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கருதுபவர்கள் ஒரு சாரார். இப்படி இரண்டு விதமான கருத்துக்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கு. அதே வேளையில பாஜகவும் கூட பெரிய அளவிலே கட்சி இங்கே வளரவில்லை. கட்சி வந்து குறிப்பாக அந்த கிரவுண்ட் பாலிடிக்ஸ், கள யதார்த்த அரசியலில் வந்து கட்சி இன்னும் பெரிய அளவுக்கு வளரவில்லை, ஓட்டுக்களை இன்னும் அதிகமாக பெருமளவிற்கு கட்சி வளரவில்லை என்பது ஒன்று. இன்னொன்று, 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிரதமர் மோடிக்கு வேண்டி வாக்களித்தவர்கள் சட்டமன்ற தேர்தலிலே பாஜகவுக்கு வாக்களிப்பார்களா, இல்லை ஒருவேளை விஜய்க்கோ இல்லை edappadi palanisamy க்கோ இல்லை m k ஸ்டாலினுக்கோ வாக்களிப்பார்களா? அதனால வந்து ஒரு 2-3% வாக்குகளை பாஜக இழந்தால் அப்பொழுது பாஜகவுடைய இப்போதைய நிலைமை இன்னும் கவலைக்கிடமாக இருக்கக்கூடும். அதனால் உறுதியாக வந்து பாஜகவுக்கு வந்து கூட்டணி தேவை. அப்படி பாஜக கூட்டணி வைக்கக்கூடிய ஒரே கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான். விஜய் வந்து வலதுசாரி சிந்தனை உள்ளவரோடு கூட்டணி வைக்க மாட்டார். நாம் தமிழர் சீமான் வந்து பல முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தார், பெரியார் எதிர்ப்பை பேசி வந்தார். ஆனால் இன்றைக்கோ அல்லது நேற்றைக்கு மாலை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து எந்த சூழ்நிலையிலுமே வந்து தேசிய அளவிலே உள்ள காங்கிரஸ் கட்சியினுடனோ பாஜக கட்சியினோடோ தன்னுடைய கட்சி கூட்டணி வைக்காது என்பது திட்டவட்டமாக அவர் தெரிவித்து விட்டார். ஆக கூட்டணி அமைய வேண்டும் இங்கே என்று சொன்னால் அது வந்து அதிமுக கூட தான் அமைய வேண்டும். ஏன்னா அதிமுக ஓரளவுக்கு சென்ட்ரிஸ்ட் மையத்தில் உள்ள கட்சி, இடதுசாரி சிந்தனைகள் கொண்ட கட்சி அல்ல. வலதுசாரி சிந்தனைகள் கொண்ட பாஜகவும் அதே போல தேசியவாதிகள் அதிகமாக நிறைந்த கட்சி என்ற விதத்தில் அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் தான் கூட்டணி வைக்க முடியும். அதுல வந்து ஓட் டிரான்ஸ்பர்லாம் எப்படி நடக்கிறது வேற விஷயம். ஆனால் கூட்டணி அமைப்பதுங்கிறது இந்த ரெண்டு கட்சிகளால் தான் முடியுங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது, அதே போல தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே thuglak Gurumurthy உடைய இந்த ஒரு கருத்து துரதிருஷ்டவசமானது அப்படிங்கிறது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு முட்டாள்தனமான கருத்து. இந்த இரண்டு கட்சிகளிடையே கூட்டணி அமைவதற்கு எந்த விதமான ஒரு வழிவகைகளும் செய்யாது மட்டும் கிடையாது, மட்டுமில்லை, it closes the door for any alliance discussions. கூட்டணி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான எல்லா அனைத்து கதவுகளையும் ஜன்னல்களையும் இந்த ஒரு முட்டாள்தனமான பேச்சு அடைத்து விட்டது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லைங்கிறது தான் கல யதார்த்தம். அந்த விதத்திலே பாஜக உடைய அறிவோடு, பாஜகவுடைய அறிதலோடு உடைய இந்த பேச்சு நடந்திருக்கும் என்று சொன்னால், அது தமிழக பாஜகவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு நகர்வு என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தான் நான் வந்திருந்தேன். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஈரோடு இடைத்தேர்தலே வந்து அதிமுக போட்டி போடல. பாஜகவுக்கு அது அருமையான ஒரு சந்தர்ப்பம். வாக்குகள் குறைகிறதோ அதிகமாகிறதோ, கட்சி எங்கே இருக்கிறது, கட்சி வந்து இன்றைக்கு என்ன நிலைமையிலே இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் வேறு, சட்டசபைக்கு பாஜக களத்தில் இறங்கினால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஈரோடு இடைத்தேர்தல் ஒரு அருமையான பொன்னான வாய்ப்பு. அந்த வாய்ப்பையும் நழுவ விட்டு பாஜக கிட்டத்தட்ட முட்டு சந்திலே தான் இப்போது நின்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். annamalai அப்படிங்கிற தனிநபருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய செல்வாக்கு, அவருக்கு இருக்கும் ஆதரவு எந்த அளவுக்கு பாஜகவை கரை சேர்க்கும் 2026 என்பதை காலம்தான் சொல்லும். இந்த சுவையான ஒரு சுவாரஸ்யமான ஒரு கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.